மதுரை உச்சநீதிமன்றம், மதுரை அமர்வு ஒரு சிறப்பான ஒரு தீர்ப்பை சொல்லியிருக்கிறது. இனிமேல் அறநிலைத்துறை எந்த உண்டியல்லையும் காசு எடுத்து கல்யாண மண்டபம் கட்டக்கூடாது. இந்த பழனி கோயிலில் வந்து நீங்க உண்டியல்ல இருந்து காசு எடுத்து தேனியில் ஒரு கல்யாண மண்டபம் கட்டினீங்க. என்ன சேகர் பாபண்ணே பலத்த அடி போல. நீதியரசர் நேற்று வந்து 2 லோடு மண்ணை வாரி 2 கண்ணிலையும் கொட்டான்னு நினைக்கிறேன். பாவம், இதை நம்பி பாஷ்யத்தில் சார் ஓல்றா ஒரு மிகப்பெரிய ஒரு ஏவாவேலு அண்ணன் கூட சேர்ந்து ஒரு தொழிலை ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினச்சிங்க நினைக்கிறேன். பாவம், அவர் வந்து ஹைவே ரோட் மினிஸ்டர் ஏவாவேலு அண்ணன், அவருக்கு நிறைய காசு வரும். அவர் வந்து பாஷ்யத்தில் ஷேர் ஹோல்டராக இருக்கலாம். ஆனால் நீங்கள் ஒன்று யோசித்தீங்க பாருங்க, உங்களுக்கு வேலை என்ன தெரியுமா? அறநிலைத்துறையில் எத்தனை தேங்காய் வருது, தேங்காய் மூடியை உரிச்சி தேங்காய் ஓடுகளை எத்தனை வருது எல்லாம் நீங்க வந்து கணக்கு சொல்றது தான் உங்களுக்கு வேலை. ஆனால் அதுலேயே நீங்கள் சூப்பராக யோசிச்சு எப்படி திருவிழான்னு யோசிக்கிறீங்க பாருங்க. யார் எந்த பக்தர்னா வந்து கோயிலில் தாலி கட்டிட்டு கல்யாண மண்டபம் சரியில்லை, எங்களுக்கு கல்யாண மண்டபம் வேணும்னு சொல்லி ரோட்டில் இறங்கி போறான்னா, ஆனால் சூப்பராக மயிலாப்பூர் உள்ள இருக்கிற கபாலீஸ்வரர் கோயிலில் இருக்கிற காசு எடுத்து கொளத்தூர் தொகுதியில கல்லூரி கட்டணும்னு சொல்லி ஒரு அடிக்கால் நாட்டினீங்க. அது எங்கே கட்ட போறீங்க நானே தெரியல. ஆனால் இன்னைக்கு பாருங்க, மதுரை உச்சநீதிமன்றம், மதுரை அமர்வு ஒரு சிறப்பான ஒரு தீர்ப்பை சொல்லியிருக்கிறது. இனிமேல் அறநிலைத்துறை எந்த உண்டியல்லையும் காசு எடுத்து கல்யாண மண்டபம் கட்டக்கூடாது. இந்த பழனி கோயிலில் வந்து நீங்க உண்டியல்ல இருந்து காசு எடுத்து தேனியில் ஒரு கல்யாண மண்டபம் கட்டினீங்க. சூப்பரா ஒரு தளபதி ஒருத்தர், ஒரு அண்ணன் ஒருத்தர் அழகா ஒரு லிட்டை ஷூட் ஃபைல் பண்ணி இன்றைக்கு கடந்த 20-25 நாட்களா அந்த வழக்கு வந்து மதுரை அமர்வுல வந்து இன்றைக்கு நீதியரசர் சுப்பிரமணியன் ஐயா என்று சொல்லி நினைக்கிறேன், அவருடைய மேற்பார்வையில அறநிலைத்துறையை சேர்ந்தவர்கள், அது எந்த உயர்மட்ட குழுவா இருக்கட்டும், அது சேகர்பாபு அண்ணா இருக்கட்டும், இனி உண்டியல் காசுல கையை வச்சு எடுத்து கல்யாண மண்டபமே கட்டக்கூடாதுன்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பான தீர்ப்பை கொடுத்திருக்கிறாரு. அண்ணன் சேகர் பாபுக்கு சொல்றேன், இந்த அழகர் கோயிலுடைய உண்டியல்ல வந்து கிட்டத்தட்ட 82 கோடி 82 லட்சம் கோடி கணக்குல காசு இருந்ததா சொல்லப்படுது. அதுல 50 லட்சம் கோடி கணக்குல காசு எடுத்து அங்க இருக்கிற சுத்து வட்டாரத்துல இருக்கிற தஞ்சாவூர், திருவாரூர், இப்படி விஜயபுரம், மதுரை, அங்க இருக்கிற எல்லா கோயில் பக்கத்துலயும் நீங்க கல்யாண மண்டபம் கட்டுறன்ற பேர்ல ஒரு மெகா ஊழலை செஞ்சிருக்கிறீங்க. 2026 எங்களுடைய பாஜக கூட்டணி எடப்பாடியாருடைய தலைமையில வந்தா முதல்ல உள்ள போறது அறநிலைத்துறை அமைச்சர் நீங்க தான். அதுக்கப்புறம் தான் சிஎன்டி அமைச்சர் அந்த பாவம் அந்த அம்மா மேயரெல்லாம். ஆனா இப்ப இங்க கூட நெம்மேலில் கூட ஆள வந்தார் சொத்துல வந்து ஒரு கல்யாண மண்டபம் கட்டிக்கிறீங்க. அந்த கல்யாண மண்டபத்தை நான் வீடியோ எடுத்து போடுறேன் பாருங்க. அதுல வந்து கிட்டத்தட்ட எத்தனையோ லட்சம் கணக்குல வந்து நீங்க ஒரு கல்வெட்டு வச்சுக்கிறீங்க. அவ்வளவு லட்சம் கண்டிப்பா ஆகாது. ஒரு ஆளு பிளாக் கல்லை கட்டிட்டு 4 தூணை வச்சுட்டு யாருன்னா வந்து உங்க நடு ரோட்ல வந்து எனக்கு கல்யாண மண்டபம் வேணும்னு சொல்லி போராடினாங்களா? ஆகவே நீதி அரசருடைய இந்த தீர்ப்பை நாங்க வரவேற்கிறோம். குறிப்பாக இந்த தேங்காய் மூடி சேகர்பாபு, உங்களுக்கு வேலையே வந்து எத்தனை தேங்காய் வந்தது, எத்தனை தேங்காய் உடைச்சோம். இப்போ இதில் வந்து அழகர் சாமியுடைய காசு எடுத்து கூட இப்போ வந்து கல்யாண மண்டபம் ப்ளஸ் வந்து வணிக வளாகம் கட்டுறீங்க. அந்த வணிக வளாகத்தை கூட முழு ஃபினிஷ் பண்ணல. ஏன்னா அந்த ஏவாவேலும் நீங்கள் வந்து இந்த பாஷ்யத்தில் ஒன் ஆஃப் the share ஹோல்டராக இருக்கிறீங்க. ஏவாவேலு அன்னைக்கு ரோடு ஹைவேஸில் வந்து அவர் காசு வந்தது. ஆனால் உங்களுக்கு காசு எப்படி திருடுறதுன்னு சொல்லி ஒரு சிறப்பான ஒரு ஐடியாவா அறநிலையத்துறை வேலை பக்தர்களையும் அங்கே வர மக்களையும் தான் பாதுகாக்கணும். அதுக்கு துப்பில்லாத இந்த அமைச்சர் எப்படி திருடலாம் என்று சொல்லி ஒரு மெகா ஊழலை செய்திருக்கிறார். இதை கண்டிப்பாக மத்திய அரசு உள்துறை அமைச்சர் கண்காணித்து இவரை 2026க்குள்ள கண்டிப்பாக இப்ப சிறப்பு சட்டம் 130 ஆர்டிகல் இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்களா, அதனுடைய அடிப்படையில இவரை சிறைக்கு அனுப்ப வேண்டும் என்று சொல்லி இந்த காணொலி வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். குறிப்பாக இந்த சட்டத்தை அதாவது இப்படிப்பட்ட உள்ள வந்து கையாடல் எப்படி செய்யலாம் என்று சொல்லி ஒரு சிறப்பான ஒரு மெகா ஊழலை செய்து கொண்டிருந்த இந்த சேகர்பாபு போன்ற அந்த எண்ணங்களை உடைத்து நீதியரசர்கள் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சிறப்பான நீதியரசர்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.